ஒரு சேவையாக இதை பார்க்கும் போது என்னுடைய உள்ளம் குளிர்கின்றது ஆகையால் மேடத்துடைய தோட்டத்தையும் இனி பசுமை பூமி எங்களால் இயன்ற அந்த சேவைகளை செய்து அந்த அவங்க அந்த பிள்ளைகளுக்கு தேவையான உணவை அவங்க ஃபார்ம்ல ஜெனரேட் பண்ண வேண்டும் என்று கூறி வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் மேடத்துக்கு உரித்தாக்கி கொண்டு அவங்களுடைய ஃபார்முக்கு செல்கிறோம் நன்றி வணக்கம் விவசாயத்தை வளப்படுத்துவதற்காக பசுமை பூமி விவசாயிகளை தேடி பசுமை பூமி என்ற சொன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆனைக்கட்டி மக்களுக்கு தேவையான சேவைகளையும் செய்து கொண்டிருக்கின்ற வித்தியாவனம் பள்ளி முதல்வர் திருமதி பிரேம ரங்கச்சாரி மேடத்தினுடைய தோட்டத்தில் நம்ம இன்னைக்கு கலாய்வு செய்கிறோம் இது ஏறக்குறைய ஒரு ஐந்து ஏக்கர் இந்த தோட்டத்தை பார்த்துட்டு இருக்கிற உங்க பேர் கல ஆய்வு செய்யறோம் நாளைக்கு இருக்கா காய் வெட்டிருங்க காய் வந்து இப்ப எவ்வளவு காய்கள் வருது காய் வந்து இந்த மாசத்துல வந்து இருநூத்தி ஐம்பது மரத்துல வெறும் எழுநூறு காய் தான் வேற எங்க கால்நடைகள் இருக்கா பசு

ஏறக்குறைய வருஷத்துக்கு நம்ம ஒரு ஐம்பது ஆயிரம் காய் அறுவடை செய்யணும் பாக்குலையும் வருமானம் நமக்கு கிடைக்கும் இப்ப இதுல சில தென்னை மரங்கள் வந்து ஏன் வந்து ஓலை வந்து பழுப்பாகவும் குடும்பகள் உதுறதுக்கு காரணம் வந்து மழையினுடைய அளவு கம்மி அதிக காற்றினுடைய வேகம் இதை மாதிரி அடிக்கிறதுனால இது வராம இருக்கிறதுக்கு நம்ம முதன்மையை செய்ய வேண்டியது தண்ணி வந்து நிறைய கொடுக்கணும் அதுக்கப்புறம் இதுக்குள்ள மூணு பயிர்கள் வந்து நீங்க எலுமிச்ச போடலாம் பார்க்க நல்ல லாபகரமான பயிர் பார்க்கல பாத்தீங்கன்னு சொன்னா மங்களா சுப மங்களா இன்டர் மங்களா இத மாதிரி பட்ட ரகங்களை வந்து நாலு வருஷத்துல காய்ப்பு வந்துடும் காய்கள் வந்து நிறைய காய்க்கணும் அதுக்கு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா சார் நீங்க உப்ப சாணி நிறைய போட்டுக்கிட்டு மழை செய்வதற்கு முன்பாக இப்பவே மூணு கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம் இப்ப கொடுக்க வேண்டிய சாணி

சோர்ஸுக்கு ப்ராப்ளம் இல்லை நீர்வளம் நல்லா இருக்கு இந்த விவசாயிகள் வந்து அனிமல்ஸ் யானையா இருக்கட்டும் புலி சிறுத்தை காட்டு பண்ணியில் இருந்தும் தன்னை பாதுகாத்து அந்த மிருகங்களையும் பாதுகாத்து இயற்கை வளம் ஆகிய மலை அதையும் பாதுகாத்து நம்ம விவசாயம் செய்யறவங்க உண்மையிலே தெய்வத்திற்கு இணைய தென்னங் சூஸ் பண்ணும் போது நீங்க தோட்டத்தை நல்லா உழுது அடுத்து பென்சில் சோலார் பென்சில் போட்டுக்கிட்டு அங்கே வரப்பு வைக்கணும் அந்தந்த இடங்கள்ல உள்ள தண்ணியை அந்தந்த இடத்துல நீங்க தேக்க வைக்கலாம் அதனுடைய மட்டத்தை கேட்டவா இப்போ நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழை முடிஞ்சு வடகிழக்கு பருவமழை எப்படிங்க ரெண்டு சீசன்ல மழை பெய்யுமா எப்படி ரெண்டு சீசன் ஆனா இப்ப தென்மேற்கு பருவமழை மழை வரல ஆடி ஆவணி மழை அடுத்து தென்மேற்கு பருவமழை நல்லா இருக்கும் அப்ப நீங்க மழை நீரை இத மாதிரி தேக்கணும் அடுத்து தேக்கி இந்த தண்ணியை நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம் மட்டப்படுத்தி அடுத்து இடைவெளி பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு அடி இடைவெளி ஏன்னா காற்றினுடைய வேகம் அதிகமாக இருக்கிற இடங்கள்ல குளோஸ் பிளான்டிங் பண்ணக்கூடாது காற்ற தடுக்க கூடாது காற்ற பிரியா விடணும் அப்ப இருபத்தி அடி இடைவெளி இந்த ஏரியாவுள்ள இருக்கிற தென்னை மரத்தினுடைய ரகம் பார்த்தேன்னு சொன்னா அதாவது வெஸ்ட் கோஸ்டால யாழ்ப்பாணம் ரகமும் இங்க கலந்துருக்கு அது எப்படி வந்திருக்குன்னு தெரியல ஓகே சார் ஜேசிபி வச்சுதான் சார் ஓ குளி சார் மூணு அடி நீளம் ஆளம் அகலம் எடுக்கணும் சார் ரெண்டு அடிக்கு கீழே தான் சார் தென்னங்கன்று நடணும் தென்னங்கன்று எத்தனை அடி கீழே ரெண்டு அடிக்கு கீழே சார் இது பார மண் வகையை சார்ந்தது சார் இந்த மண் இந்த சரணை மண்ணோட சுண்ணாம்பு கலந்து சார் அதோட கால்சியம் மணல் வண்டல் மண் கலந்த ஒரு அற்புதமான மண் ட்ரௌட்டை தாங்காது அப்பதான் நீங்க மூணுக்கு மூணு குழி எடுத்து அதுல சாணி இதெல்லாம் நிறைய போட்டு ரெண்டு அடிக்கு கீழே சிரஞ்சி விட்டு வருஷத்துக்கு முன்னூறு காய்கள் காய்க்கிற மாதிரி காய்ப்பு வர மாதிரி இருபத்தஞ்சு இடைவெளியில சிரஞ்சி விட்டு என்ற ரகத்தை தான் நம்ம அதுவும் சின்ன கண்ணு போடக்கூடாது ரெண்டு வருட வளத்தை பெரிய கண்ட போடணும் ரெண்டு வருட வளத்தை கண்டு சொன்னா கூக்களுக்கு அங்கிட்டு ரெண்டு வருஷத்தில் காய்ப்புக்கு வந்துடும் நாலு வருஷம் நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியுடைய பூம்பும் பூஸ்டரில் ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ் பல்விக்கு ஆசிடும் பதினஞ்சு பர்சன்டேஜ் பயோபட்டாக்ஸு டூ பாய்ண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் மைக்ரோ நியூட்ரியன்ஸு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஆகையால் பசுமை பூமி விவசாயிலுடைய லாப லோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பும் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இதுதான் இது இருக்கிறது இதனுடைய செயல்பாடை இப்போ நம்ம பார்க்கப்போம் நான் கையில் எடுத்திருக்கிறதை பாருங்கள் மில்லிக்கிராம் இங்கே பாருங்க இத மெதுவா போடுறேன் இப்போ எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க இதுதான் பேர் வளர்ச்சிய தூண்டி பயிர்களுக்கு வறட்சி கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா பூம்பும் பூசுல போட்டா வறட்சியை தாங்கும் பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு தரக்கூடிய காய்கறிகள் டேஸ்டா இருக்கும் ஆல் இன் ஒன் எல்லா பயிர்களுக்கும் மட்டுமே இதை வாழை ரப்பர் காபி நெல்லி தேயிலை பூச்செடிகள் நிலக்கடலை ஆட்டு காய்கறிகள் எண்ணெய் ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்